தமது சிம்மாசனத்திற்கு எழுந்தருளி சீர்வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின் வாசா வேலா செந்தமிழின் வாசா, இந்த பாலுலகத்தில் அடியவர் போற்றிடும் பாலகுமரேசா. வானவர் தானவர் மாமுனிவோர்களும் மாமையில் வாகனனே வேலா மாமையில் வாகனனே, யானை முகக்கிளைய பராபரமாகிய வேலவனே. கந்தாகடம்பாகுக ஞான சண்முகா காலாயுத பொருளே வேலா காலாயுத பொருளே, உன்னை வந்து பணிந்திடும் அடியவர்க்கு வரம் தந்திடும் இப்பொருளே. சூரர்கள் திரேகம் திடீர் திடீரென துண்டுபடத்தானே வேலா துண்டுபடத்தானே, அதி வீரமுடன் வெற்றி வேர்விட்டறிந்ததோர் ஆறுமுகத்தோனே. வள்ளியை தேடி திணைப்புணந்தனிலே வந்த தயாபரனே வேலா வந்த தயாபரனே, மாது அள்ளி கொடுக்கும் திணை மாவினை வாங்கி அருந்தும் பராபரனே. பச்சை மரகத மேனியனும் வாழை பார்வதி பாலகனே வேலா பார்வதி பாலகனே, நச்சர விற்றுயில் ராமன் மருமகனாகிய வேலவனே.
சூராத தம்பிக்கு இளையது தேடிய துன்பக்கடல் கடந்து வேலா துன்பக்கடல் கடந்து கரை ஏறி உன் பாதம் பணிய வரமருள் ஏழை தனக்குகந்து வள்ளிக்கு சென்ற வடிவுள்ள செங்கை வளையல் சுமந்தவனே வேலா வளையல் சுமந்தவனே உந்தன் புள்ளி மயில் மீதிலேறி வந்தருள் புரி சண்முகனே.
வழிகாட்டும் உள்ளம் பெற்றவன், வள்ளிகரம் பிடித்ததனால் வள்ளல் ஆனவன், வள்ளிகரம் பிடித்ததனால் வள்ளல் ஆனவன், வளர்ச்சி பெற வழிகாட்டும் உள்ளம் பெற்றவன், சொல்லும் சொல்லே வெல்லும் சொல்லாய் மாற்றி காட்டுவான், சொல்லும் சொல்லே வெல்லும் சொல்லாய் மாற்றி காட்டுவான், துணையாக நமக்கிருந்து வெற்றி கூட்டுவான். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள்.
வள்ளிக்கு சென்ற வடிவுள்ள செங்கை வளையல் சுமந்தவனே வேலா வளையல் சுமந்தவனே உந்தன் புள்ளி மயில் மீதிலேறி வந்தருள் புரி சண்முகனே.
என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, இருக்குமிடம் என்னவென்றும் நானும் சொல்லவா. சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன்.
ஸ்ரீ கர்ணராட்ச வீட்சணி அலங்காரன் உத்தண்ட மண்டலீகரன் மதனமோன வசீகரன் பஞ்சபான அவதாரன் அஷ்ட ஐஸ்வர்ய சம்பன்னன் இஷ்டமிக்க சித்த பரிபாலன் மந்திரமகா மாணிக்கன் கௌட அலங்காரன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் சிச்சபிட்ச தோஷ அதிகாரன் தண்டமிழ் மாலை கொண்டவுயசாரன் அந்நியார் காக்கும் ஆபத் பாந்தவன் வள்ளிமணவாளன் வடிவேலுடையோர் புள்ளிமாமயிலோர் பூலோகம் காப்போர் வீராதி வீரன் வீரகடம்பன் விண்ணலம் முதலாய் மண்டலம் மாடு தொண்டர்க்கு தொண்டன் கொண்டாடக்கர்த்தன் கண்ட பிரசண்ட வீரண்ட மூதண்ட கோதண்ட பாணிக்கு முருகன் தத்தமிழ் தாளத்தோடு ஒத்து நின்றாடிய சதாசிவம் பெற்ற முருகன் தண்டமிழ் நிறைந்திடும் அண்டனும் முனிவரும் தாழ்வணங்கிய வேலவன் சாலோக சாமீப சாரூப சாயுக்கிய சகலமோட்ச அதிகாரகத்தன் அண்டற்கண்பன் அருணுருவானோர் அமுதை புரிய அஞ்சவர் உள்ளத்தை அம்மையார் புழக்கும் ஆறுமாமுகவன் அண்டரண்டங்கள் ஆயிரத்தெட்டையும் செல்லு பேரரசு செலுத்திய அசுரனை துண்டு துண்டாக குடித்தவை வேலோர் வள்ளி தெய்வானை மணமது மகிழ அள்ளியே வெண்ணீரு அடிக்கும் தயாநிதி தேவாதிதேவன் தேவசேனாதிபதி பாவலர்களுக்கருளும் பக்த சகாயன் மூவாய் முதலாய் முளைத்தெழும் ஜோதி மஸ்கட் நகர் தண்டாயுதபாணி நமக்கருள் புரிய நாளது வருடம் வைகாசி மாசம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் வெற்றிவேல் எடுத்து வீரரதத்தில் மந்திய விருதுகள்.
சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, இருக்குமிடம் என்னவென்று நானும் சொல்லவா. சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன், சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன். நன்றி. இந்த பாடலை பாட வாய்ப்பு கொடுத்த ஐயா சிவபுரியார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றும் இறைவனியில் அருள் இசைமணி கந்தன் அருட்சேவை செல்வர் வீரசுப்பிரமணியன், தேவகோட்டை.
தத்துவமசி பக்த மகாஜனங்களுடன் பக்தர்கள் பலருடன் பவனியாய் வந்து நமது ஆலயத்தின் கண் சொர்ணமயமாய் அமைக்கப்பெற்ற நவரத்தினமும் அணிவர இழைத்த சிம்மாசனக் கொலுவில் வீற்றிருந்தருளி அன்னக்கொடி கட்டி அன்னதானம், சொர்ணதானம், பூதானம், கோதானம், கன்னிகாதானம் முதலிய தானங்களும் கொடுத்து இன்னும் மஸ்கட் வாழ் அனைவரையும் காத்து ரட்சிப்போம் என்று தீர்த்த பிரசாத விபூதியும் கொடுத்து நானாவித வாத்தியங்களும் முழங்க பக்தர்கள் புடைசூழ உன்னதம் பொங்க இந்நகர் தன்னில் எண்ணிலா அன்பர் கொடியால் செய்த புனித ஆலயத்தில் முத்து ரத்னம் வைத்து இணைத்திட்ட தமது சிம்மாசன கொலுவிற்கு எழுந்தருளி வருகிறார்.